வணக்கம் மக்களே, ஏர்போர்ட்டில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இன்டர்வியூ கிடையாதுங்க. உதவியாளர் பணி. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி நாலு வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காலை வேலை, மாலை வீடு திரும்பிடலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் வந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க, இது எப்படி அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்களை ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்பை டைப் பண்ண வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா இன்னும் வேறு என்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஏஜ் லிமிட், எவ்வளோ சேலரி, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லாஸ்ட்டாக போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் ஓடும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து கவுண்டிங் ஓடும். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி இந்த பிடிஎஃப் நான் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் பதிமூணு பேஜஸ் இருக்குது. இதுலேயும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது, எவ்வளோ எதுக்கெல்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதே மாதிரி எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் உங்கள் இங்கே தான் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் இதை ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்லேயே டெலிகிராம் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.